கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? நாம் நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாத நிலையிலே சோர்ந்து போகிறோம். பல பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொள்கிற வேளையிலே நாம் சோர்ந்து போகிறோம். சில தடுமாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது நாம் சோர்ந்து போகிறோம். நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காத வேளையிலே நாம் சோர்ந்து போகிறோம். இப்படி மனிதனுடைய வாழ்விலே அவன் நினைக்கிற காரியத்திலே ஒரு குறைவு உண்டாகிற வேளையிலே மனிதன் சோர்ந்து போகிற நிலைமையிலே இருக்கிறான். நாம் வேத பகுதியிலே பார்க்கும்போது மார்க்கு எட்டாவது அதிகாரத்திலே அங்கே ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அந்த நாட்களில் திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றும் இல்லாதிருந்த போது இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்து மூன்று நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இவர்களில் சிலர் தூரத்தில் இருந்து வந்தவர்களாகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டுக்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து தன்னுடைய ராஜ்யத்தை குறித்து, தன்னை விசுவாசிப்பதை குறித்து அவர் அந்த பிரசங்கங்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த வேளையிலே இங்கே ஒரு பகுதியிலே மூன்று நாட்கள் ஜனங்களுக்கு அவர் உபதேசித்தார் என்பதை நம்ம இந்த வேத பகுதியிலே பார்க்க முடியும். ஜனங்கள் மூன்று நாட்களாக அநேக பகுதியில் இருந்து, அநேக தூரமான பகுதியில் இருந்து ஆண்டவரிடத்தில் அவருடைய வார்த்தைகளை கேட்கும்படியாகவும் ஆண்டவரிடத்திலே அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் ஜனங்கள் வந்திருந்தார்கள். ஆனால் மூன்றாவது நாளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அவர் அழைத்து அவர் கேட்கிறார், சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்குதா?
ஏன்னா இங்க வந்திருக்கிற ஜனங்கள் தூரத்தில் இருந்தும் வந்திருக்கிறார்கள். இவர்களை நான் பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை. நான் இந்த ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன். இவர்கள் பட்டினியாய் இவர்கள் போனால் இவர்கள் சோர்ந்து போவார்கள் என்று தன்னுடைய சீடர்களிடத்தில் கர்த்தர் சொல்லுகிறார். உடனே தன்னுடைய சீடர்கள் ஆண்டவரிடத்திலே சொல்றாங்க, இங்கே இவ்வளவு பேருக்கும் சாப்பாடு வாங்குறதுக்கு நாம எங்க போக முடியும்? உடனே கர்த்தர் சொல்கிறார், இங்கே என்ன இருக்கிறது என்று கேட்கும்போது அங்கே அங்கே ஏழு அப்பங்களும் சில சிறு மீன்களும் இருப்பதாக சீடர்கள் சொல்லுகிறார்கள். அந்தபடியே ஜன ஜனங்களை கர்த்தர் பந்தி இருக்க வைக்க சொல்கிறார். பந்தி இருக்கிறாங்க. பந்தி இருந்தவுடனே ஜனங்கள் உட்கார்ந்திருக்கிறாங்க. கர்த்தர் அந்த ஏழு அப்பத்தையும் அந்த சில சிறு மீன்களையும் அவர் ஆசீர்வதித்து கொடுக்கிறார். அங்கே அவருடைய சீடர்கள் எல்லாருக்கும் பந்தி பரிமாறுகிறார்கள். பந்தி பரிமாறும் போது அங்கே எல்லாரும் வயிறார திருப்தியாக சாப்பிடுகிறார்கள். திருப்தியாக சாப்பிட்டு மீதத்தையும் ஏழு கூடைகளிலே எடுப்பதாக இங்கே நாம மார்க் எட்டாவது அதிகாரத்திலே ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த அற்புத செயலுடைய காரியத்தை நாம் பார்க்கும்போது, இங்கே சொல்லப்பட்ட இந்த காரியங்களை நாம் பார்க்கும்போது, ஆண்டவரை ஒரு பெரு கூட்ட சனம் தேடி வருகிறது. தேடி வருகிற ஜனங்கள் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மூன்று நாட்களாகவே அவரோடு கூட இருந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நாமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம் அநேகர். ஆனால் ஏற்றுக்கொண்ட நாமும் ஆண்டவருடைய சமூகத்தில் பல சூழ்நிலை நிமித்தம், பல காரியங்களின் நிமித்தம் அமர்ந்து அவரிடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம். சில விண்ணப்பங்களுக்கு உடனே பதில்கள் கிடைக்கிறது. சில விண்ணப்பங்களுக்கு சில ஆண்டுகளானாலும் நாம் பதிலை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம்.
ஆனால் ஒன்றை மட்டும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் அவர் பரிதவிக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்க மார்க்கு எட்டாவது அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலே பார்க்கும்போது, ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த மூன்று நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இங்கே மூன்று நாட்கள் சாப்பிட ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்கள் என்பதை பார்த்து கர்த்தர் பரிதவிக்கிறதாக பார்க்கிறோம். அதே போல நாமும் பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக கர்த்தரிடத்துல அவருடைய சமூகத்தில் இருந்து அவரிடத்துல விண்ணப்பத்தை வைக்கிறோம். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தேவன் நம்முடைய சூழ்நிலையை பார்த்து அவர் பரிதவிக்கிற தேவனாகவே இருக்கிறார். அன்றைக்கு அந்த ஜனங்கள், தன்னை தேடி வந்த ஜனங்கள், தன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள், அவர்களுக்காக அவர் பரிதவிக்கிறார். அதுபோல இன்றும் நாமும் அவரோடு கூட வாழ்கிற இந்த வேளையிலே, அவருக்குள் வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே அவர் நமக்காக நிச்சயமாக அவர் பரிதவிக்கிற தேவனாகவே இருக்கிறார். அன்னைக்கு பாருங்க, அந்த ஜனங்க சோர்ந்து போவாங்க என்று அவரே சொல்லுகிறார். அப்ப நம்முடைய சூழ்நிலை, இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாய நாம் நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நாம் சோர்ந்து போகிறோம். ஆண்டவரிடத்தில் இருந்து இன்னும் பதில் வரவில்லையே என்று சோர்ந்து போகிறோம். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வேதனையை அவர் அறிந்திருக்கிறார். அன்றைக்கு அவரை தேடி வந்தவங்களுடைய அந்த சூழ்நிலையை அறிந்தார். இந்த ஜனங்க பசியோடு கூட நடந்து போனா இவங்க சோர்ந்து போய் விடுவார்கள். அப்ப நாமும் சோர்ந்து போகிற ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கலாம். ஆனா அந்த சோர்ந்து போகிற நிலையிலே ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு அற்புதத்தை தருகிறவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நீங்க பாருங்க, அங்கே ஆண்டவர் சோர்ந்து போன நிலையை பார்த்து என்ன இருக்கிறது என்பதை வைத்தே ஆசீர்வதிக்கிறார். அங்கே சீடர்களிடம் கேட்கிறார், என்ன இருக்கிறது? ஏழு அப்பம் சில சிறு மீன்கள். இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்தும் சொல்லுகிற காரியம், உங்ககிட்ட இருக்கிறதை வைத்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அன்றைக்கு ஏழு அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் வைத்து கர்த்தர் ஆசீர்வதித்து பாருங்க, நான்காயிரம் பேர் புருஷர்கள், அநேக ஜனங்கள் அங்கே இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுகிற அளவுக்கு அதே வேளையில மீதம் ஏழு கூடையில எடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் ஒரு பெருக்கத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதுபோலதான் நம்ம நினைக்கலாம், நம்மகிட்ட இவ்வளவுதான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, நம்ம வாழ்க்கையில நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த கொஞ்ச இந்த ஆசீர்வாதத்தை வைத்து, நம்மிடத்தில் இருக்கிற அந்த கொஞ்சமான பொருளை வைத்து நாம் எப்படி நம்முடைய எதிர்காலத்தை நாம் சரி செய்ய போகிறோம், எதிர்காலத்தை நாம் எப்படி வாழப் போகிறோம், எப்படி நம்முடைய குடும்பத்தை நடத்தப் போகிறோம், எப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கும் என்று ஒரு கவலையோடு கூட நாம் சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் நம்மிடத்தில் இருக்கிற இருக்கிற நிலையிலே வைத்து ஒரு பெருக்கத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாகவே இருக்கிறார். அவர் தருகிற ஆசீர்வாதம், அவர் ஆசீர்வதித்து தந்தால் அந்த ஆசீர்வாதம் நமக்கு திருப்தியான ஆசீர்வாதமாக இருக்கும். அங்கே ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்த பிள்ளைகள் திருப்தியாக சாப்பிட்டார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நாம கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கலாம், அல்லது நம்மகிட்ட இல்லவே இல்லைன்னு நினைக்கலாம். ஆனா கர்த்தர் ஆசீர்வதித்தால் ஒரு பெருக்கம், அதே வேளையிலே ஒரு திருப்தி உண்டாகிறது. இன்னும் நாம் பார்க்கிறோம், அங்கே ஏழு கூடைகளிலே மீதி எடுத்ததாக நம்ம பார்க்கிறோம். அதுபோல கர்த்தர் ஆசீர்வதித்தால் அவர் ஒன்று இல்லாத நிலையிலும் ஒன்றை உருவாக்குகிற தேவன். மண்ணினாலே மனிதனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து மனிதனை படைத்த அந்த நல்ல தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே இல்லாம இருக்கலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு இயலாமை இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முடியாமை இருக்கலாம். அந்த எப்பேற்பட்ட சூழ்நிலை நம்ம சோர்ந்து போய் இருந்தாலும் நம்முடைய கர்த்தர் அவர் தருகிற ஆசீர்வாதம் அது ஒரு திருப்தியான ஆசீர்வாதமாக மட்டுமல்ல, ஒரு பெருக்கமான ஆசீர்வாதமாக மட்டுமல்ல, அதே வேளையிலே மீதி எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெருத்த ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். அப்போ அந்த பெருத்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்தரிக்க வேண்டும் என்றால் அன்றைக்கு மூன்று நாட்கள் கர்த்தருடைய சமூகத்தில் அந்த ஜனங்கள் இருந்தார்கள். அதை பார்த்து அவர் பரிதவிக்கிறார்.
அதை பார்த்து அவர் பரிதபிக்கிறார். அப்ப நாமும் கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம், நாம் எதிர்பார்க்கிற சில ஆசீர்வாதங்கள் கிடைக்காத நிலையிலும் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகக்கூடாது. ஆண்டவர் அதைத்தான் பார்க்கிறார். அவருடைய சமூகத்துல நாம் அவரை தேடுகிறதைத்தான் பார்க்கிறார். யார் அவரை தேடுவார்கள்? அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள் தானே. யார் அவரை தேடுவார்கள்? அவர் மேல வாஞ்சியா இருக்கிற பிள்ளைகள் தானே. யார் அவர்களை அவரை தேடுவார்கள்? ஒன்றும் இல்லாத நிலைமையிலும் அவருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் தானே. அப்ப நாமும் இல்லாத நிலையாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும் அவருடைய வார்த்தைக்கு வாஞ்சை உள்ளவர்களாக அவருடைய சமூகத்துல நாம் உட்கார்ந்து கொண்டு இருந்தார், அவருடைய சமூகத்தை நாடி வாழ்ந்தார், அவரையே பின்பற்றி வாழ்ந்தார், அவருடைய சித்தத்தை செய்வேன் என்ற உறுதியோடு வாழ்ந்தால் நிச்சயமாக அவர் ஆசீர்வதித்து ஒரு பெருக்கத்தை, ஒரு திருப்தியை, ஒரு மீதியை எடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர் என்பதை இந்த மார்க்கு எட்டாவது அதிகாரத்திலே ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள வசனத்திலே நாம் பார்க்க முடியும். ஆகவே சூழ்நிலையை பார்த்து நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பரிதவிக்கிற தேவனாக இருந்தார். நீங்க பாருங்க, அன்றைக்கு நினிவே பட்டணம் அழிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. ஆனா யோனாவை கர்த்தர் அனுப்பினார். யோனா திசை மாறி போனார். திருப்பி கர்த்தர் யோனாவை கொண்டு வந்தார். அந்த ஜனங்கள் மேல் அவர் பரிதபித்தார். நீங்க பாத்தீங்கன்னா வேத பகுதியில யோனா நாலாவது அதிகாரத்திலே பதினொன்றாவது வசனத்திலே பார்க்கும்போது அங்கே கர்த்தர் யோனாவிடத்துல சொல்கிறார், நான் இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்காக நான் பரிதவிக்காமல் இருப்பேனோ என்று கேட்கிறார். ஏன் அப்படி சொன்னாரு? அந்த ஜனங்கள் பாவத்திலே வாழ்ந்தார்கள். அந்த ஜனங்கள் மனம் மாறும்படியாக கர்த்தர் யோனாவை அவர்களுக்கு அழைப்பு விடுவதற்காக அழைத்தார், அனுப்பினார். ஆனா பாருங்க, அந்த யோனாவுடைய வார்த்தையை கேட்டு ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையாக எண்ணி, தேவனுடைய ஊழியக்காரனுடைய வார்த்தையை தேவனுடைய வார்த்தையாக எண்ணி அவர்கள் தேவனை நோக்கி முறையிட்டார்கள், தன் பாவத்தை அறிக்கையிட்டார்கள், கர்த்தரிடத்தில் முறையிட்டார்கள். கர்த்தர் அதற்கு பதில்தான் அந்த ஜனங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். அந்த தேசத்திலே அவர் அழிவை அவர் மாற்றி வைத்தார். அழிக்கவில்லை தேசத்தை. தேசத்தை அழிக்காமல் ஜனங்களை பாதுகாத்தார். ஜனங்களுக்குள்ள ஒரு மனமாற்றத்தை அவர் உருவாக்க உருவா உருவாக்கப்பட்டதுனால அவர் சொல்றாரு, நான் இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஜனங்களுக்காக நான் பரிதவிக்கப்படாமல் இருப்பேனோ. ஏன்னா யோனா சொன்னாரு, இந்த ஜனங்களை நீர் அழிப்பீரே என்று சொன்னீரே, ஏன் அழிக்க இல்லை? ஆண்டவர் சொன்னார், நான் ஜனங்களுக்காக பரிதவிக்கிறவன். ஆண்டவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் நாம அவரை தேடணும். நாம் அவரை தேடுனா அவர் நமக்காக பரிதவிப்பார். நாம சோர்ந்து போய் இருந்தா நமக்காக பரிதவிப்பார். அவர் பரிதவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே அங்கே பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. எப்போதும் வழக்காட மாட்டேன், நான் என்றென்றைக்கும் கோபமாய் இருப்பதில்லை. ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே. இங்கே இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இப்ப ஆண்டவரிடத்துல விண்ணப்பத்தை வைக்கிறோம். சில காரியங்கள் நமக்கு வெகு நாட்களானாலும் வெகு மாதங்களானாலும் வெகு வருடங்களானாலும் கிடைக்கிறது இல்லை, நடக்கிறது இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் எப்பொழுதும் வழக்காட மாட்டேன், ஜனங்களோடு கூட எப்பொழுதும் நான் வழக்காடி கொண்டே இருக்க மாட்டேன், நான் என்றைக்கும் ஜனங்கள் மேல கோபமா இருக்கிறது இல்லை. மனிதன் குறைவுள்ளவன் தான். ஆனா நான் ஒரு நாள் எப்பொழுதும் நான் கோபமா இருப்பதில்லை. ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும், கர்த்தரே உண்டு பண்ணின மனிதன், ஆவி ஆத்மாவுடைய அந்த மனிதன் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே. ஆண்டவர் கரிசனையா சொல்ற, நான் எப்பவும் கோபமா இருக்க மாட்டேன், நான் எப்பொழுதும் வழக்காட மாட்டேன். ஏன்னா நான் படைச்ச மனுஷன், நான் படைத்த மனிதனுடைய ஆத்மா சோர்ந்து போகும். அவர் சோர்ந்து போகிறத விரும்புகிறதில்லை. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரி சகோதரி, ஒருவேளை நீங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தா, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவரிடத்துல விண்ணப்பத்தை வைங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற சோர்ந்து போயிருந்த சூழ்நிலையை கர்த்தரிடத்துல சொல்லுங்க. அவர் ஜனங்களுக்காக பரிதவிக்கிற தேவன். அவர் நமக்காக பரிதவிப்பார். அவர் நமக்காக பரிதவிக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய சோர்வை அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலையை அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். நம்மை அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் திருப்தியான ஆசீர்வாதமாக தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதே வேளையில திருப்தியாகி மீதி எடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, சோர்ந்து போகாமல் இருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஒரு நாள் கைவிட மாட்டார். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற தேவன், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்கிற தேவன். ஆகவே சூழ்நிலையை பார்க்காம, சோர்ந்து போகாம, சோர்ந்து போகிற சூழ்நிலையை கர்த்தரிடத்துல எடுத்து சொல்லுவோம். அவர் நமக்காக பரிதபிக்கிற தேவன். நம்முடைய சூழ்நிலையை பார்க்கிறார், நாம சோர்ந்து போயிருக்கிறதை பார்க்கிறார். அப்படி பார்க்கிற தேவன் இந்த சூழ்நிலையை மாற்றி ஆசீர்வதித்து நம்மை உயர்த்தி அவருக்கு சாட்சியாக நிச்சயம் நம்மை நடத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.